Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவத்தில் யமுனா வந்து இருக்காங்க. நிவின் கிட்ட வந்து, என்ன நிவின், என்ன பார்த்து நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்க நினைச்சு கூட பார்க்கல. நீங்கள் ஒட்டு மொத்தமாக என்னை பற்றி பேசுறதுக்கான காரணம் காவேரி அக்காவை நான் திட்டினது, அது உங்களுக்கு ரொம்பவே கடுப்பானதுனால தானே இப்படியெல்லாம் நீங்கள் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே நிவின் வந்து, நீ என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டது அவ்வளோதான், நான் வந்து எப்பவோ வந்து மூவ் ஆன் ஆகிட்டேன், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஆமாம், அதெல்லாம் நான் ஏன் உன்கிட்ட சொல்கிறேன், காவேரி அவளுடைய லைஃப்பில் அவள் சந்தோஷமாக இருந்தால் அது எனக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நான் இருக்கணுன்றது என்னுடைய அவசியம் கிடையாது, என்னுடைய மனசை பொறுத்து தான் இது எல்லாமே நீ வந்து தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆமாம், நீ காவேரி கூட போட்டி போடுறியே, காவேரி பற்றி கொஞ்சமாவது நீ நினைச்சு பார்த்தியான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நினைச்சு பார்த்தியா, அவளுக்கு என்ன, அவள் அவளுடைய லைஃப்பில் அவள் சந்தோஷமாக தான் இருக்கா. ஆனால் எப்போ பாரு நீங்கள் அவளுடைய நினைப்பிலே வந்து முகத்தை தூக்கி வச்சுட்டு ஒரு பொண்டாட்டி கிட்ட சிரிச்சு கூட நீங்கள் பேசாமல் இருக்கீங்க பாருங்க, இதுதான் ரொம்பவே பெரிய தப்புன்றாங்க. போதும் நிறுத்து, என்ன இடம் கொடுத்தா ஓவரா நடந்துக்கிற, இனி காவேரி பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான் சொல்லிட்டு நிவின் திட்டுறாங்க. ஓ, உங்களுக்கு அவ மேல அவ்வளோ கோபம் எல்லாம் வருதா? ஆமா, என்ன பண்றது, கட்டின பொண்டாட்டியை பத்தி கவலைப்படல, ஆனா கள்ளக்காதலியா மட்டும் நீங்க கோவப்படுவீங்களான்னு சொன்னதும் பயங்கர கோவப்பட்ட நிவின் யமுனா கண்ணத்திலே பலார்னு ஒண்ணு விடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.